இசைக்கவி தமிழ்ச்சங்கம் உறுப்பினராக.
உயிர்காக்கும் செந்தமிழே, உனக்கு தலைதாழ்ந்த வணக்கம். இன்றைய நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய ஐயா மதிப்பிற்குரிய நண்பர் மணிமாறன் அவர்களுக்கும் மற்றும் சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தறிவித்த ஏணி. தெரிந்த உருவங்கள், தெரியாத தெய்வங்கள். தெரிந்த உருவங்கள், தெரியாத தெய்வங்கள். கருவறை தந்து காத்து வந்த, கருவறை தந்து காத்து வந்த காவல் தெய்வம். உதட்டசைவில் உறவுகளை கற்றுக் கொடுக்கும் முதல் ஆசிரியர் தாய். எல்லோரையும் ஏற்றிவிட்ட ஏணிகள் எப்போதும் அங்கேயே, எப்போதும் அங்கேயே. வண்ணங்கள் பலவிதம், மணங்கள் பலவிதம், மலர்வதும் பலவிதம். எல்லா செடிகளுக்கும் பூமிதான் தாய்மண். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தின் பிள்ளைகள். எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தின் பிள்ளைகள். இலக்கணங்கள் அதற்கு தந்தை. ஏடுகள் தந்த கல்வியை நமக்குள் ஏற்றிவிடும், ஏடுகள் தந்த கல்வியை நமக்குள் ஏற்றிவிடும் ஏணிகள் இந்த ஆசிரியர்கள். அறிவு ஏணியில் ஏறுவோம், அகிலத்தை நன்றாய் மாற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரே